வணக்கம். செல்வகுமாரின் நடுங்கும் குளிர் ஆய்வறிக்கை. நடுங்கும் குளிர் இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்கும்? அதற்கு பிறகு உறைபனி உண்டா? நடுங்கும் குளிருக்கு இடையே மழைப்பொழிவு எப்படி? அடுத்ததாக தொடர் மழைப்பொழிவு, தீவிர மழைப்பொழிவு, கனமழைப்பொழிவு, நிகழ்வு மழைப்பொழிவு இவையெல்லாம் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தி, நடுங்கும் குளிர், வாட்டும் குளிர் எத்தனை நாட்களுக்கு எந்தெந்த நாட்களில் இருக்கும் என்பதற்கான காரணத்தையும் எத்தனை நாட்களுக்கு இருக்கும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதாவது வானிலை, நாம் சுவாசிக்கும் காற்று நம்மூரிலிருந்து புறப்பட்டதோ அல்லது தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டதோ அல்லது அண்டை நாட்டிலிருந்து வந்ததோ அல்ல, உலகமெல்லாம் சுற்றி கொண்டிருக்கும் காற்றுதான் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். உலக நாடு முழுவதுமே இந்த புவியின் ஒட்டுமொத்த வளிமண்டலத்தையும் வட்டமடித்துக் கொண்டிருக்கும் காற்று தான் நாம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம். சில நேரம் தெற்கிலிருந்து வரலாம், சில நேரம் வடக்கிலிருந்து வரலாம், சில நாட்கள் கிழக்கிலிருந்து, மேற்கிலிருந்து, வடக்கிலிருந்து, பல்வேறு திசைகளிலிருந்து உங்களுக்கெல்லாம் வரும். காரணம், இருக்கக்கூடிய நிகழ்வு ஈர்க்கும் தன்மையை பொறுத்து அது வழித்தடத்தை அமைத்துக் கொள்ளும். நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே ஒரு நிகழ்வு இருந்தால் வடக்கே இருக்கக்கூடிய காற்றையும் இருக்கும், நிலநடுக்கோட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய காற்றையும் இருக்கும், சுற்றுப்புற காற்றையெல்லாம் ஈர்க்கும் பொழுது அது நம் வழியாக வடதுருவ குளிரலையும், நம் வழியாக வட இந்திய இமயமலை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய குளிரலையும், அரபு நாடுகளிலிருந்து வரக்கூடிய உயரழுத்த குளிரலையும், பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏற்படக்கூடிய உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய கடும் குளிரையும் நம் வழியே கொண்டு செல்லும் வழியாக அமையும், வழித்தடமாக அமையும். இதுல காற்று இருந்தால் நடுங்கும் குளிராக இருக்கும், காற்று இல்லாமல் நிசப்தமாக இருந்தால் அது பனிப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது வங்கக்கடலிலே நிகழ்வு இருக்கிற காரணத்தினாலே காற்றை சுழன்று தன் பக்கம் ஈர்க்கிறது. இதன் காரணமாக சுற்றுப்புற காற்றை ஈர்க்கும் பொழுது அது சாதாரண குளிராக இல்லாமல் நடுங்கும் குளிரை கொடுக்கிறது. உதாரணத்திற்கு நீங்கள் ஹேர் ட்ரையர் இருக்கும், அதாவது ப்ளோயர்லாம் இருக்கும். காற்றை ஊதும் பொழுது வரும் வழியில அது குளிர் வெப்பமான பகுதி வழியாக அந்த காற்று வந்தால் அனல் காற்றாக வரும். அதாவது ஒரு ஸ்ப்ரிங்கு சூடாகும். தலைக்கு வந்து ஹேர் ட்ரை பண்ணும், ட்ரையர் போடும்போது, அதாவது நம்முடைய சூடுபடுத்தும் பொழுது தலையெல்லாம், அப்போ ஊதும் பொழுது காற்று வரும். காற்றுக்கு முன்னாடி ஒரு ஸ்ப்ரிங்கு வெப்பமடைந்து கொண்டிருக்கும். அந்த வெப்பமடைந்த ஸ்ப்ரிங்கு மீது படும் பொழுது அந்த காற்று என்னாகும்? வெப்பமடைந்த காற்றாக வரும். அதே போல தான் காற்று ஒரு குளிர்ந்த பகுதி வழியாக வரும் பொழுது அதான் ஏர் கண்டிஷன். குளிர்விக்கும் பகுதி வழியாக ஊதும் பொழுது, அதாவது ஐஸாக இருக்கும் பகுதி வழியாக ஊதும் பொழுது குளிர்ச்சியான காற்றாக வரும். இதே தான் வட இந்திய நிலப்பகுதிகளையும் வட இந்திய இமயமலை ஒட்டிய பகுதிகளிலையும் தற்போது குளிர் நிலவுகிறது, நம்மை விட கூடுதல் குளிராக. இதற்கு காரணம் இமயமலை வழியாக இமயமலை சுற்று வட்டாரம் மற்றும் சீனா, அண்டை நாடாம் பாகிஸ்தானோட வடக்கு பகுதி, ஆப்கானிஸ்தான் வடக்கு பகுதி, அதனையும் தாண்டி பல்வேறு வடதுருவ நாடுகள் வழியாக இந்த குளிர்காற்று நம்மை வந்தடைகிறது. அதே போல மியான்மர் வழியாக வரக்கூடிய குளிர்காற்றும் வங்கக்கடலில் இறங்கி அது ஆந்திர பிரதேசம் மற்றும் தமிழ்நாடு வழியாகவும் இந்த நிகழ்விற்கு தென்கோடி மாவட்டங்கள் வழியாக, டெல்டா மாவட்டங்கள் வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கிறது. ஒரு நிகழ்வு இருப்பிடத்தை பொறுத்து காற்றை குவிக்கும் வழித்தடம் மாறி மாறி அமையும். நகர்ந்து விட்டால் நம்முடைய வரக்கூடிய குளிரோட அளவு குறையும். நெருங்கி வந்தால் குளிர் கூடுதலாக இருக்கும். மேற்கு நோக்கி நகர்ந்தால் கேரளாவிற்கும் கூடுதல் குளிரை கொடுக்கும். ஆகவே இப்படி இருக்கும் இடத்தை பொறுத்து குளிரோட சதவீதம் கூடும், குளிரோட அளவு கூடும். அதே நேரத்தில் வெப்பமான பகுதி வழியாக வந்தால் குளிர் வெப்பமடைந்து வரும், பிறகு அனலாகவும் வரும் அதிக வெப்பமான பகுதியாக இருந்தால். இதுதான் காரணம். இப்போ நிகழ்வு இலங்கை அருகே இருக்கிறது, சுற்றுப்புற காற்றையெல்லாம் ஈர்க்கிறது, மியான்மர் காற்றையும் ஈர்க்கிறது, அந்தமான் காற்றையும் ஈர்க்கிறது, சுமத்ரா தீவு காற்றும் இருக்கிறது. நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் காற்றை ஈர்க்க முடியவில்லை. காரணம் அங்கே ஒரு நிகழ்வு இருக்கிறது, அது வட இந்திய குளிரலையை குமரி வழியாக அதுவும் இருக்கிறது. ஆக ரெண்டு சிஸ்டம் தெற்கு நோக்கி இருக்கிற காரணத்தினாலே இமயமலையிலிருந்தும் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்தும் அரபு நாடுகள் பகுதியிலிருந்தும் மியான்மர் பகுதியிலிருந்தும் சீன பகுதியிலிருந்தும் வடக்கே இருக்கக்கூடிய குளிர்காற்றை ஈர்க்கிற காரணத்தினாலே நம்மூர் வழியாக தமிழ்நாடு வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கிற காரணத்தினாலே நிகழ்வு வலுவாக இருக்கிற காரணத்தினாலே கொஞ்சம் அப்படியே குளிர் அலையை கொடுக்கிறது, குளிரை கொடுக்கிறது. இவையெல்லாம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இருந்தாலும் வரக்கூடிய 16, 17, 18 3 நாளும் கிழக்கு காற்று இந்த குளிரை பின்னுக்கு தள்ளும் சக்தி பெற்றிருக்கும். ஆகவே குளிரை ஈர்க்கும் சக்தியும் கொஞ்சம் குறையும். அதாவது தென்னரைக்கோள நிகழ்வு சற்று விலகிவிடும் அந்த 16, 17, 18 தேதிகளிலே. இதன் காரணமா கிழக்கு காற்று நன்றாக ஊடுருவி குளிர் இருக்கும் இடத்துல வெப்ப நீராவி உள்ளே வந்து மழை பொழிவை ஏற்படுத்தும். அப்படி இருந்த போதிலும் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மற்றும் கர்நாடக பகுதி, ஆந்திர பிரதேச எல்லையோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் குளிர் இருக்கும்.
போராடி முன்னேறி உள்ளே மழைப்பொழிவை கொண்டு வரும் பொழுது இந்த ஆந்திர பிரதேச கர்நாடகாவிற்கு குளிர் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதன் எல்லையோர மாவட்டங்களுக்கு கொஞ்சம் குளிர் குறைவாக இருக்கும், கொஞ்சம் மழைப்பொழிவை கொடுக்கும், நனைக்கும் மழை தூறல் மழையை கொடுக்கும். அதோட எல்லையில தடுக்க போகிற காரணத்தினாலே தெற்கே இன்னும் கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கும். தெற்கே போக போக மழையோட அளவு கொஞ்சம் கூடுதலாக இருந்தாலும் மிதமானது முதல் சற்று கனமழை ஆங்காங்கே அனைத்து மாவட்டங்களுக்கும் இருக்கும். கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் குறைவாகவோ அளவாகவோ லேசாகவோ நனைக்கும் மழையாகவோ இருக்கும். சென்னைக்கும் உண்டு. 16, 17, 18 இந்த 3 நாளில் 2 நாள் உறுதியாக உண்டு. ஒரு நாள் தூறல் மிரட்டலோட போய்விடும். இது விலகியதும் மீண்டும் குளிர் வந்துடும். ஏன்னா அந்த நிகழ்வு பின்வாங்கிவிடும். முன்னேறி வந்து மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு கரை கடந்த அரபிக்கடலுக்கோ குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலுக்கோ மேற்கு நோக்கியே நகராமல் இலங்கை அருகே வந்து மீண்டும் சுமத்ரா தீவு அருகே போய் ஒன்றிணைந்து எல்லா நிகழ்வும் ஒன்றிணைந்து தீவிரமடைவதற்காக விலகிவிடும். ஆகையின் காரணமா மீண்டும் குளிர் வந்துவிடும். இருந்தாலும் விலகிவிடும் என்பதனால இப்போ இருக்கிற குளிர் இந்த 16, 17 மழைப்பொழிவுக்கு பிறகு கொஞ்சம் குறைவாக இருக்கும். ஆனால் குளிர் இருக்கும். இன்றைக்கு நேற்றைக்கு நேற்று முன்தினம் இருந்தது போல பகலிலும் வாட்டிய குளிர் போல் இருக்காது. ஆனால் குளிர் இருக்கும். 19, 20, 21, 22, 23, 24, 25, 26 தேதி வரைக்கும் குளிரும் இருக்கும். இந்த நாட்களிலே குளிர் மட்டும் அனுபவிப்போம். இலங்கையில் மழை அனுபவிப்பார்கள். குளிரும் மழையும் இணைந்து கடலோரத்தில் சில தூறல் நனைக்கும் மழைப்பொழிவுகளை கொடுக்கும். ஏற்கனவே கொடுத்து கொண்டிருப்பது போல அந்த 19 25, 26 தேதி வரைக்கும் எல்லாம் ஒன்றிணைந்து தீவிரமடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக 27, 28 தேதிகளில் அது அப்படியே மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரைக்கும் கூட தீவிரமடைந்து அல்லது புயலாக கூட தீவிரமடைந்தாலும் மழை தரும் ஒரு நிகழ்வாக இலங்கை கடந்து தென் தமிழ்நாடு, பாக்ஜலசந்தி, மன்னார் வளைகுடா கடந்து தென் தமிழ்நாடு மற்றும் மத்திய தமிழ்நாடு வழியாக அரபிக்கடல் நோக்கி நகரும். கண்டிப்பா அதுல நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். 26 தான் அது இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுக்க நெருங்கலாம். ஆனா 27 இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கணும். கண்டிப்பா தாமதம் அடைந்தால் 28 மழைப்பொழிவை இலங்கைக்கு தொடக்கணும். 29, 30, 31 தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தொடக்கணும். அந்த வலுவான மாத இறுதி நிகழ்வு அது அரபிக்கடலுக்கு போனாலும் ஜனவரி 5ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்குமாவது மழைப்பொழிவை கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டு மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு பின்னாடியே இன்னொரு நிகழ்வு சிங்கப்பூர் மலேசியாவிற்கு வந்து அப்படியே அதுவும் பொங்கலுக்கு மழைப்பொழிவை கொடுப்பதற்கு 9, 10 தேதியிலிருந்து 15ஆம் தேதி 16ஆம் தேதி வரை பொங்கலுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் வகையில் அதுவும் தென் தமிழ்நாடு இலங்கை கடந்து அரபிக்கடல் நோக்கி நகரும். ஆக பொங்கலுக்கும் பொங்கல் வைக்க முடியாத அளவிற்கு மழை இருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். வெளியில பொங்கல் வைக்க முடியாத அளவிற்கு இருந்தாலும் ஷெட்டு கிட்டு போட்டு வச்சு தான் ஆவீங்க.
மழை இருக்கிறது பொங்கலுக்கு என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகும் ஒரு நிகழ்வு இருக்கு. ஜனவரி 20ஆம் தேதி வாக்கில் 24ஓட அந்த மழையெல்லாம் நிறைவடைந்துடும். அதுக்கப்புறம் மழை இலங்கைக்கு மட்டும் இருக்கும். அந்த இலங்கைக்கு கொடுக்கக்கூடிய மழை தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரத்தில் தூறல் சாரலை கொடுக்கும். ஜனவரி இறுதியிலையும் பிப்ரவரி முதல் வாரத்திலையும் இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் பாதிக்கும் மழை பிப்ரவரியிலையும் இருக்கும். அச்சுறுத்தும் மழை பிப்ரவரியிலையும் இருக்கும். கடந்த ஆண்டு பிப்ரவரியிலையும் அணைகளை நிரப்பி உபரி நீரை அணைகளிலிருந்து திறந்துவிடப்பட்டு தாழ்வான பகுதிகளெல்லாம் வெள்ளம் சூழ்ந்ததெல்லாம் உங்களுக்கு நினைவிருக்கும். இலங்கையோட கல்முனை சுற்றுவட்டார பகுதி, தென்கிழக்கு பகுதி, தெற்கு தென்கிழக்கு பகுதியில் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து அதே போல இந்த வருடமும் இருக்கும் பிப்ரவரி 15 வரை. ஆக இலங்கைக்கு பிப்ரவரி 15 வரை முன்னெச்சரிக்கை தொடரட்டும். தமிழ்நாட்டிற்கு ஜனவரி 23 வரை மழை இருக்கிறது, நம்பிக்கையுடன் இருக்கலாம். இடையில குளிர் சில நாட்கள் சொல்லியிருக்கிறேன். அந்த குளிர் விலகி மழை வரும், மீண்டும் குளிர் வரும், மீண்டும் ஒட்டுமொத்தமாக குளிர் விலகிவிடும். சில நாட்கள் மழைக்காலமாக மீண்டும் சில நாட்கள் என்ன ஒரு 15 25 நாள் 20 25 நாட்களுக்கு மழைக்காலமாக 20 நாட்களுக்கு இருக்கும். அப்பொழுது அவ்வப்பொழுது குளிர் வந்தாலும் மழை நாட்கள் தான் பெரும்பாலான நாட்களாக இருக்கும் ஜனவரிலையும் இந்த டிசம்பர் இறுதியிலையும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.